வணக்கம் எஸ்பிஎப்பி நிறைய கட்சிகள் வெற்றி எப்படி வெற்றியை நம்ம பார்க்க வேண்டியது வெற்றியை பார்க்க வேண்டியது வென்றவர்கள் நாம் அது நேர்மையா வந்ததுதான்னு பார்க்க வேண்டியதுதான் நம்ம ஆமி வெற்றியாக மாம்பழம் வெற்றி வெற்றியாளர்களின் சந்தோஷம் நமக்கு அதில் சந்தோஷம் இருக்காங்கிறத தான் நான் ஆராய வேண்டும் ஜெயசியா இங்கே தமிழகத்தில் வந்து எல்லாருமே வலிக்கக்கூடிய வலிமையான ஒரு போராட்டி எப்படி பாருங்க ஒரு எளியோருக்கும் புரியாத தன்மையில் தான் எனக்குரிய வைக்கணும் உங்களுக்கு அதில் பொறுப்பு இருக்குது எனக்கு பொறுப்பு இருக்குது என்னால் முடிஞ்ச அளவு நான் செய்கிறேன் நீங்களாம் தயவு செய்து அதுக்கு உதவி பண்ணணுங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டும் இப்போ உங்களுடைய தயாரிப்பில் திரு ரஜினிகாந்த் அவர்கள் வந்து தெரிஞ்சிருக்காங்க அது எதனால் எனக்கு நேரிலான வாய்ப்பு இருக்காது அதாவது இளைஞத்துக்கு வாய்ப்புங்கிறது வந்து அதான் பேப்பர் அதுதாங்க அவருடைய கருத்து என்னுடைய கருத்து நான் முதலீட்டாளன் என்னுடைய நட்சத்திரத்துக்கு பிடித்த கதையை எடுப்பது தான் எனக்கு ஆரோக்கியமானது அதுதான் பண்ணிடுறோம் இல்ல அவருக்கு பிடிக்கிறவர்கள் நாங்கள் கதை கேட்டுக்கிட்டே இருப்போம் புதியவர்களுக்கு வாய்ப்பு இருக்கு எதிர்பார்க்கலாம் எதிர்பார்க்கணும் கதை நல்லா இருக்கணும் அவ்வளவுதான் அதுதான் நாங்க இன்னொரு கதை தேடிட்டு இருக்கோம் இப்போதைக்கே இது பண்ணிட்டு எதிர்பாராததை வணக்கம்